வணக்கம் மக்களே. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கு பாருங்க ஆதி யோகி சிலை, அதாவது சிவன் சிலை. ஈஷா யோகா மையத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நவராத்திரியை முன்னிட்டு மூணு நாட்கள், அதாவது வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாட்கள் சந்தை நடைபெறுகிறது. அதில் வந்து நம்ம ரெண்டாவது நாள் சனிக்கிழமை இன்னைக்கு வந்திருக்கிறோம். உள்ள என்ட்ரன்ஸில் பார்க்கலாம். ஏற்கனவே வந்து மாட்டு சேல்ஸுக்கு இருக்கிற மாடுகள், நாட்டு மாடுகளை பூரா எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஷோக்கு வச்சிருக்கிற மாடுகளை பார்க்குறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கிராமத்து அஃபெக்டில் சாமி சிலைகள் வச்சுருக்காங்க, தண்ணி தொட்டி, பம்ப் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம்.
Welcome to Tamilsingam channel.
அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா ஷோ கொண்டு வந்திருக்கிற குதிரைகள் மற்றும் மாடுகளை பார்க்க போகிறோம். அது போக உள்ளேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான ஐட்டம் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா குதிரை சவாரியும் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ஆஜான ஹைட்டு ஹலோ எல்லாம் ரேஸ் குதிரை நம்பர் போட்டு இது பண்ணி வச்சிருக்காங்க. ஷோ எல்லாம் வச்சிருக்காங்க. அது போக அம்பெல்லாமே கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து ஃபார்ம்னு தெரியல. பிளஸ் ஜம்முல நெத்தி போட்டாங்க, அம்சமா இருக்கு ஷோ. அதே மாதிரி நொக்கரான சார் ஆண் குதிரை ரெண்டு கழுதை குட்டி வச்சிருக்காங்க அழகா. ஏய் நொக்கரம் தானே இது? நொக்கரம். ஏய், இது எந்த ஃபார்ம்? ஃபார்ம் பேரு வேலு அர்ஜுனா. எந்த ஃபார்ம்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். கோபி. கோபில எங்க? பதிமூணு கிலோமீட்டர் மேவானி கிட்ட. ஃபார்ம் பேரு அதான் தெரியலையா? அப்போ இந்த ஒட்டகம் ஒட்டகாரர் படுத்துட்டாரு. ரெண்டு ஒட்டகம் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா. ஒட்டகம் படுத்துட்டு தான் இருக்கு, ஒட்டகக்காரரும் படுத்துட்டு தான் இருக்கிறாரு. ரெண்டு பேருமே ஷோக்கு கொண்டாந்துருக்காங்க. நல்லா இருக்கிறாங்க தீவனம் சாப்பிட்டு. அப்படியே இந்தல பார்த்தோம்னா கட்ட சேவல் பிளஸ் சண்டை கடாய் குட்டி கொண்டு வந்திருக்காங்க. அஜய், அது என்ன ரேட் வரும்?
இது சேல்ஸ்.
ஓ, சேல்ஸ் இல்ல ஷோக்கு.
கண்காட்சி.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே
கோழிக்காரரா இல்ல ஒர்க் பண்றவரா?
இங்கே ஒர்க் பண்ணுற விவசாயி.
அப்படியா, சாரி, உள்ள நின்று இருந்தீங்களா? ஒரு வேளை நீங்க தான் கொண்டாந்துருக்கீங்களோன்னு நினைச்சேன். ஆஹ் இது வந்து செங்கருப்பு வெளிவாழ்ல சேர்ற அருமையான கட்டு சேவல். அதே மாதிரி இது பொன்றத்துல சேர்றதுன்னு நினைக்கிறேன். வெள்ளைக்காலு, பசுப்பு மூக்கு, மத்துப்பூ ஓடுற இருக்கு, பாக்குற பிரீடு ஜம்முட்டு இருக்கு. அதே மாதிரி சண்டை கடாய் ஒன்று வெய்ய தாங்க படுத்துட்டாரு டயர்டாகி. அதே மாதிரி இந்தல பார்த்தோம்னா தொண்டை நாட்டு சேர்ந்த மாடு. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏரியா சைடு, அதாவது திருச்சி சைடு பாத்தீங்கன்னா புளியம்போருன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா புளியம்போருன்னு தான் சொல்லுவாங்க. பார்க்கறது நல்ல அருமையான காளை, ஜல்லி காளை. என்ன அப்படியே அந்தல போனோம்னா காராம்பஸ். இதுவும் பாத்தீங்கன்னா எல்லாம் டயர்ல உட்காந்துருக்காங்க. சாகிவால், கிர்ரு எல்லா மாடுகளுமே உள்ள உட்காந்துருக்காங்க. எந்திரிச்சிட்டாங்க. இத்தனை நேரம் கம்முன்னு படுத்துட்டு இருந்தா இப்ப எந்திரிச்சிட்டான். அது போக இங்க காங்கேயம்னு நினைக்கிறேன். காங்கேயம் தான் நீங்க? காங்கேயம் மாடு. அது போக கட்டு சேவல், கொக்கு வெள்ளை ஒண்ணு, மயில் ஒண்ணு வச்சிருக்காங்க. ஆஹ் இது வந்து உம்பளச்சேரியிலே குட்டையா இருக்கு. உம்பளச்சேரியிலே குட்டைக்காளையா? வல்லநாடுங்களா? இந்த பேரு. ஓ, மலைப்பகுதி கர்நாடகம். வல்லநாடுமே வல்லையே இதுல. மலைநாடு கிட்டா, மலைநாடு கிட்டா. அதாவது மதுரை சைடு உம்பளச்சேரி அப்படிங்கிற மாதிரி ஜெயங்கொண்ட காலையில இருக்கிற மாதிரியே நெத்தி வெள்ளை, நாலு கால் வெள்ளையில் இருக்கு. ஆனா மலைநாடு கிட்டான்னு சொல்றாங்க. அப்படி இந்த பார்த்தோம்னா இது ஒச்சூர் மாடு.
நல்லா ஜம்முன்னு இருக்கு வெச்சூர் மாடு காளை. அதே மாதிரி இந்த ஒரு ஜ கட்டு சேவல் கொண்டாந்துருக்காங்க. நல்லா தீவனம் பொறுக்கிட்டு இருக்காங்க. இது என்ன ரகம்னு பார்த்தோம்னா கேரளா பிரீடு. இது வெச்சூர் மாடு தான். இரநூறு பசுக்கள் மட்டுமே எஞ்சி இருப்பதா சொல்றாங்க இந்த பிரீடுல. எல்லாம் அழிஞ்சுக்கிட்டு வர இனத்தை சேர்ந்தது. அடுத்து இந்தல பார்த்தோம்னா சிந்தி, சிந்தி ரக மாடு, நாட்டு சிந்தி. அதுவும் சிந்தி தானா? என்ன சிந்தி காளையாட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா நந்தி முகம் கொண்ட சிந்தி, சிந்தி பிரீடு. சாகிவாலா, சாகிவால் அது இதானா மாத்தி சொல்லிட்டேம்மா, சாகிவால் பிரீடு. அடுத்து பார்த்தோம்னா ஓங்கோல். இருக்கிறதுல ஹைட்டான மாடு இதுதான் ஓங்கோல். ஆ அதான் அதான் இல்ல ஒண்ணு மாத்தி மாத்தி கட்டியிருக்காங்க. காங்கேயத்தை சேர்ந்தது. இது வந்து கா சாகிவால் காளைங்களா கடை ஓங்கோல், ஓங்கோல் மாத்தி சொல்லிடுறேன் நானு. ஆஹ் காங்கேயம், காங்கேய செவலை நல்லா கருக்கா ஏறி ஜம்முன்னு இருக்கேன். அது கோவத்தாடியிலேயே சேர்ற சேவல். கிரில் மாடு ஒண்ணு வச்சிருக்காங்க. இதெல்லாமே ஷோ கொண்டாந்தது. அப்படிங்க எந்திரிச்சிட்டான். இது என்ன பிரீடுமா? ஆனா நாய்க்குட்டி உங்களுதா? யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அது போக கன்னி சிப்பிப்பாறை பிரீட்ல ரெண்டு மாடு, சரி ரெண்டு நாய்க்குட்டி கொண்டாந்துருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டு மாதிரி ரெண்டுமே ஃபீமேலு. அது மேலுன்னு நினைக்கிற படுத்துட்டு இருக்கிறது. அப்படியே இந்த பார்த்தோம்னா ஆலம்பாடி, பூர்வீக ஆலம்பாடி, தருமபுரி மாவட்டம் ஆலம்பாடி பிரீடு, அம்சமான பிரீடு. நல்ல கவரேஜ் வந்தோம்னா உள்ளதான் போகணும் மாட்டிருக்கு. அது போக அது லம்பாடி பிரீடுன்னு நினைக்கிறேன். அள்ளிக்காரா? அள்ளிக்கார் மாடாது. எந்திரா பார்க்கலாம், எந்திரி செல்லக்குட்டி. அவ்வளோதான். அடேங்க அப்பா, ஹள்ளிக்காரன்னு போட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா அந்தல போயிடுவேன். இது பர்கூர்னு நினைக்கிறேன். பர்கூர் மலைமாடா? ஆமா, பர்கூர் மலைமாடு. இதெல்லாமே ஷோ கொண்டாந்தது. தார் பாலைவனத்துல இருக்கிறது குஜராத்தின். இது என்ன பிரீடு?
என்ன பிரீடு? நேம் நேம் உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது.
மேலே போட்டிருப்பாங்களே, சுத்த ரக ரகத்தினை சேர்ந்தது, குஜராத்தின் கட்சி பகுதியில் இருக்கு. அட இரு, தார் பார்க்கர், தார் பார்க்கர் மாடு. ஒன்று பார்த்து பார்த்தா குஜராத் பிரீடா?
குஜராத்தி
தார் பாலைவனத்தில் இருந்தது, அதனால தார் பார்க்கர்னு வச்சுட்டாங்களா. இது தார் பார்க்கரா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து நம்ம அந்தியூர் மாட்டுல சேர்ந்தவங்க தான். நல்ல கைப்பழக்கமான மாடு. இதெல்லாமே ஷோவில் வச்சிருக்கிறாங்க. இதுல ஒன்று ரெண்டு பார்த்து பார்த்து காலையில இருந்து அலைஞ்சு அலைஞ்சு டயர்டாகி நம்ம சொங்கிட்டோம். அதனால அப்படியே காமிச்சிருவோம். அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய காலை ரெண்டு வச்சிருக்காங்கப்பா. உழவருக்கு தேவையான உழவர் இது ஒன்று வச்சிருக்காங்க. இதோ இதெல்லாமே காலப்போக்கில் இப்படி ஷோவில் தான் பார்க்க முடிய மாட்டிருக்கு. எல்லா வீட்டில இருந்து அழிஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அது போக எந்திரிச்சிட்டாயா காங்கைய நல்லா கருக்கா ஏறி ஜம்முன்னு இருக்கேன். காங்கேய ஒண்ணு, அது என்ன மாடு? எல்லாமே கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஜி அது என்ன பிரீடு? அவர்கிட்ட கேளுங்க என்ன பிரீடுன்னு. ஏ அது என்ன பிரீடு? பழம் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? அது என்ன பிரீடை சேர்ந்தது தெரியல.
இல்ல இருக்கு போல.
போலா. அப்ப இதுக்கு போடல,
அது ரெண்டும் ஒன்றே ஒரே
ரெண்டு ஒண்ணா? ஒரே பிரீடா? ஓ, இந்த போலா பிரீடுமா அது ஒரே பிரீடாமா அண்ணன் சொல்றாரு. சரி ஓகே, அவ்வளவுதான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிட்டோம், முடியாத அளவுக்கு விட்டுட்டோம். முடியாததுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே கவர் பண்ண கண்டிஷன்ல தான் போகுது. கடைசியா இங்க பார்த்தோம்னா எல்லாமே மாடுகளுக்கு தேவையான தீவனங்கள். அது போக அவ்வளோதான் இங்க இருக்கிறது. Okay done. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.